லாம் அருளிய கண்ணபிரான் துவாபர யுகத்தில் 125 வருடம் 7 மாதம் 6 நாட்கள் இவ்வுலகில் வாழ்ந்து துவாபர யுகம் முடியும் அந்த கடைசி நாளில் பிற்பகல் 2 மணி 27 நிமிடம் 30 வினாடியில் வேடன் ஒருவன் எய்த அம்பினால் முக்தியடைந்தார், அதாவது வைகுண்டம் சென்றார் என்று புராண வரலாற்றினை ஆய்வு செய்த அறிஞர்கள் கூறுகின்றனர். விஷ்ணு புராணம், மத்ஸ்ய புராணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் போன்றவற்றிலுள்ள குறிப்புகளை ஆதாரமாகக் கொண்டது. யுகங்கள் 4. சத்திய என்றால் கிருத யுகத்தில் தர்மதேவதை 4 கால்களில் நின்று கொண்டிருந்தால், திரேதா யுகத்தில் 3 கால்களிலும், துவாபரயுகத்தில் 2 கால்களிலும் நின்று கொண்டிருந்த தர்மதேவதை கலியுகத்தில் தற்போது ஒரே காலில் நின்று கொண்டு தவிக்கிறாள். சத்திய யுகத்தில் வாழ்ந்தவர்களுக்கு ஆழ்ந்த தியானம் இருந்தது. திரேதா யுகத்தில் கடம்தவம் மேற்கொண்டார்கள். துவாபரயுகத்தில் சடங்கு மற்றும் வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள். ஆனால் கலியுகத்தில் இறைவன் நாமங்களை கூறிக்கொண்டு வாழ்கிறார்கள். மற்ற யுகங்களில் பிறந்தவர்களை விட கலியுகத்தில் பிறந்தவர்களுக்கு முக்தியடைவது மிக சுலபம். இறை வழிபாடு, சத்தியம், கருணை, தானம் ஆகியவற்றை சுயநலமின்றி மேற்கொண்டால் கலியுகமும் சுகமே. அனைவருக்கும் நன்றி. Like, share and subscribe.